வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புளியஞ்சோலை அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். காடுகளின் இயற்கை நீரூற்றுகளை வந்து விரும்புவோருக்கு வந்து புளியஞ்சோலை வந்து சரியான தேர்வுன்னு தான் சொல்லணும். கொல்லிமலையில் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த இடம் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து எல்லா நேரத்திலும் வந்து மிகவும் ஒரு பிடித்தமான ஒரு இடம்னு சொல்லி சொல்லலாம். பரபரப்பான நகர வாழ்க்கையில் இருந்து ஓய்வெடுக்க விரும்புவோராக இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் புளியஞ்சோலை மகிழுந்தில் வந்து செல்லுங்கள். அதாவது இங்குள்ள அழகு தோய்ந்த வந்து இடங்களை வந்து உங்களுக்கு கவர்ந்திழுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பசுமையான காடுகளால் வந்து சூழப்பட்ட இயற்கை நீரூற்றுக்கள், ஆறுகள், மற்றது எல்லாவற்றுக்கும் மேலாக வந்து ஒரு அழகிய இடம்னு சொன்னால் அந்த இடம் வந்து உங்களை அமைதியின் உச்ச உணர்வுக்கு வந்து அழைத்து செல்லும் இல்லையா? மலையேற்றம் செய்பவர்கள் மற்றும் சாகசத்தில் வந்து ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த இடத்தை வந்து தேர்வு செய்வதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஏனென்னு சொன்னால் மலையேற்றம் மற்றும் சாகச நடவடிக்கைகளுக்கு வந்து இந்த பகுதி வந்து ஒரு மகத்தான வாய்ப்புகளை வந்து வழங்குகிறது. நீங்கள் வந்து இயற்கையும் வந்து பயணத்தையும் வந்து காதலிப்பவர்களாக இருந்தால் கூட இதை விட வேறு எந்த இடத்தையும் வந்து தேட மாட்டீங்க. வனத்தின் ஒவ்வொரு வனப்பையும் வந்து தேடி செல்லுங்கள். மூலிகைகளை வந்து கண்டறிய நன்றாக நடந்து செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். பித்துக்குளி குகைக்கு வந்து நடந்து செல்லலாம். நேரம் கிடைத்தால் வந்து காட்டுக்குள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கூட செல்லலாம். இந்த இடம் வந்து நல்ல தங்குமிட வசதிகளையும் வந்து வழங்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அருவியை வந்து எளிதில் வந்து அணுக சாலை வசதியும் வந்து காணப்படுகிறதாம். இது வந்து வெகுஜன மக்களால் வந்து கொண்டாடப்படும் ஒரு பிரபலமான ஒரு இடமாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து புளியஞ்சோலை அருவியை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.